அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் திருப்புகழ் பாடலை பார்க்கலாம். திருப்புகழ் பாடலிலே இருமலு ரோக எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலையும் அதன் விளக்கத்தையும் பார்ப்போம். இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகண மாலை இவையோடே பெருவயிறு ஈளை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனைநலியாது படியுணதாள்கள் அருள்வாயே. இருமலு ரோக, ரோகம் என்றால் நோய். முயலகன், முயலகன் என்பது ஃபிட்ஸ் எனப்படுகின்ற வலிப்பு நோய். இருமல் நோய், வலிப்பு நோய், கை கால் மூட்டுகளில் ஏற்படும் வாத நோய், மூக்கு எரிவது போல மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள். விடமே என்றால் விஷம், விஷ ஜந்துக்களால் ஏற்படும் நோய், நீரிழிவு சர்க்கரை நோய், இரத்தத்தில் உள்ள குறைபாடுகளால் ஏற்படும் இரத்த சோகை நோய், கழுத்தை சுற்றி கருப்பாக புண்கள் போல தோன்றும் மாலை நோய், இவையோடு பெருவயிறு. உடம்பு மெலிதாக இருக்கும் சிலருக்கு வயிறு பெரிதாக இருக்கும். இந்த பெருவயிறு உணவு அதிகம் சாப்பிட்டால்தான் என்றில்லை, ஆரோக்கிய குறைபாட்டிலும் பெருத்த வயிறு இருக்கும். அதாவது வாய்வு கோளாறினால் உப்புசமாக எப்பொழுதுமே வயிறு பெரிதாக இருக்கும். நீர் கோர்த்து கொண்டும் வயிறு வீங்கியபடி பெரிதாக இருக்கும். இந்த பெருத்த வயிறு நோய் தீரவும், ஈழை நோய், நுரையீரலை பாதிக்கும் ஆஸ்துமா, நெஞ்செரிச்சல், சூலை எனப்படும் தீராத வயிற்று வலி நோய், இன்னும் எத்தனையோ நோய்கள் தெரிந்தும் தெரியாமலும் இந்த உடலில் இருக்கும் எத்தனையோ நோய்கள், இந்த பிறவி மட்டுமல்ல எத்தனை பிறவிகள் நான் எடுத்தாலும் எந்த நோயும் என்னை அண்டாமல் இருக்க, என்னை துன்புறுத்தாமல் இருக்க உன் திருவடிகளை எனக்கு அடைக்கலமாக கொடுத்து அருள வேண்டும் என்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். வருமொரு கோடி அசுரர்பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே தருநிழல் மீதில் லுறைமுகி லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே.
வருமொரு கோடி அசுரர்ப தாதி, ஒரு கோடி அசுரர்கள் வருகிறார்கள். அவர்களது உயிரை கவர்ந்து செல்ல கால வைரவரும் ஆடுகிறார். போர்க்களத்தில் வீரத்தோடு வீர முழக்க போர்ப்பாடல்கள் பாடிக்கொண்டு கால பைரவர் ஆடுவது போல படையெடுத்து வருகின்ற கோடிக்கணக்கான அசுரர்களின் படைகளை அழியும்படி கூர்மையான சுடர் போன்ற வேலை விடுகின்றவனே, அசுரர்களை அழிக்கும் உன் வேலுக்கு முன்னால் இந்த நோய்கள் எல்லாம் எம்மாத்திரம். தருநிழல் மீதி லுறைமுகி லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. தரு என்றால் மரம். முகிலை ஊர்தியாக கொண்டவன் இந்திரன். அதனால் இங்கு தரு என்பது கற்பக மரத்தை குறிக்கிறது. கற்பக மரத்தின் நிழலில் அமர்ந்து மேகங்களை ஊர்தியாக கொண்டு அரசாண்டு வரும் தேவர்களின் தலைவன் இந்திரனின் மகளாகிய தெய்வயானையின் மணவாளனே முருகா. சலமிடை பூவி நடுவினில் வீறு, கடலால் சூழப்பட்ட இந்த பூ உலகத்தின் நடுவில் சிறப்புற விளங்கும் திருத்தணி மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே என்கிறார் அருணகிரிநாத சுவாமி. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு திருப்புகழ் பாடலோடு நாம் பார்க்கலாம். நன்றி.